வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரம் வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்த முறை பாஜகவினர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்காக கூடுதலா பல நல்ல திட்டங்களை அள்ளித்தரும் பிரதமர் மோடி அவர்களை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் வரவேற்று இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த அஞ்சு முக்கிய டிபார்ட்மெண்ட் தான். காற்று வெளி அப்படின்னு எடுத்துக்கிட்டா விமான சேவை, கடல் வழிக்காக தூத்துக்குடி போர்ட், ரயில் வழி அப்படி எடுத்துக்கிட்டா ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ், தரை வழி அப்படி எடுத்துக்கும் போது நெடுஞ்சாலைகள், அடுத்து எரிசக்தி திட்டமும் கூட. இதுல பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தூத்துக்குடி வருகை தென் தமிழகத்தின் வளர்ச்சியில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. எப்படி? வான்வழி முதல் கடல் வழி, ரயில் வழி, சாலை வழி, இப்படி தூத்துக்குடியில் மட்டுமே பிரதமர் மோடி மேற்கொண்டுள்ள முயற்சி தமிழ்நாட்டின் தெற்கு பகுதிக்கு ஒரு புதிய வளர்ச்சி வழித்தடத்தை உருவாக்குகிறது. அவர் தூத்துக்குடிக்கு நான்காயிரத்து எட்நூறு கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள திட்டங்களை தமிழகத்துக்கு அள்ளி கொடுத்து இருக்கிறாரு. முதலாவதாக விமான நிலையம் எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யும் நகரமாக தூத்துக்குடி பெருமளவு முன்னேற்றம் கண்டு வரும் இந்த ஒரு நிலையில இங்கு விமான பயணிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது. இதனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி அவர்களது தலைமையிலான மத்திய அரசு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அரசு கையகப்படுத்தி சுமார் நானூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தூத்துக்குடி விமான நிலையத்தை இன்னும் இருபது வருஷத்துக்கு பக்காவா இருக்கிற மாதிரி அப்டேட் பண்ணி இருக்காங்க. இப்ப முதல்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மீட்டர் இருந்த விமான ஓடுதளம் இப்ப மூன்றாயிரத்தி நூற்று பதினைந்து மீட்டர் நீளத்திற்கு அதிகரிச்சு இருக்காங்க. சென்னைக்கு அடுத்த மிக நீளமான ஓடுதளம் இது இப்ப. இனி தூத்துக்குடியில் இருந்தே மும்பை, டெல்லி உள்ளிட்ட நகரங்களுக்கான விமான போக்குவரத்து இங்கிருந்து தொடங்கலாம். இதுவரை தூத்துக்குடியிலிருந்து இருநூற்று ஐம்பது இருக்கைகளை கொண்ட விமானங்களை மட்டும்தான் நிறுத்தவே முடியும். ஆனா தற்போது ஏர்பஸ் உள்ளிட்ட மிகப்பெரிய விமானங்களையும் தூத்துக்குடி விமான நிலையத்துல நிறுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. எனவே சர்வதேச அளவிலான போக்குவரத்தை தூத்துக்குடி விமான நிலையம் பெற இருக்கு. இது ஒரு குட் நியூஸ் நம்ம எல்லாருக்கும். இந்த விமான நிலையம் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பயணிகளை நிர்வகிக்கக்கூடிய திறன் கொண்டதாக இப்ப அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்களுக்கான இணைப்பை இது மேலும் மேம்படுத்தும் ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. புதிய விமான நிலையமான தூத்துக்குடி விமான நிலையம் இந்த பகுதியில பார்க்கும்போது தொழில்கள், துறைமுகங்கள் மற்றும் சுற்றுலா இது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வளர்ச்சி அடைய இருக்கு. அடுத்ததாக நம்ம ரயில்வே திட்டங்களை பத்தி எடுத்துக்கலாம். ஸோ மதுரை மற்றும் தேனி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தினசரி பயணிகள், விவசாயிகள், மாணவர்கள் மற்றும் சிறு வியாபாரிகளுக்கு பயன்பெறும் வகையில தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள மதுரை போடி நாயக்கனூர் வழித்தட மின்மயமாக்க திட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் தொடங்கி வச்சு இருக்காரு. இது தென் தமிழகத்துல பார்க்கும்பொழுது சுற்றுலா அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிகப்பெரிய வரவேற்பை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்தும். அடுத்ததா திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இரட்டை ரயில் பாதை திட்டத்தினுடைய ஒரு பகுதியா இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள நாகர்கோவில் டவுன் கன்னியாகுமரி பிரிவின் ரூபாய் அறுநூற்று ஐம்பது கோடி மதிப்பிலான இரட்டை ரயில் பாதை திட்டம். இது மட்டும் இல்லைங்க, ரூபாய் இருநூற்று எண்பத்தி மூன்று கோடி செலவில ஆரல்வாய்மொழி நாகர்கோவில் சந்திப்பு இது வந்து பன்னிரெண்டு புள்ளி எட்டு ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலி மேலப்பாளையம் பிரிவுகள்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சுமார் மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இரட்டை ரயில் பாதை வழித்தடத்தை இப்ப பிரதமர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இதனால என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா தென் தமிழகத்தை நேரடியா மற்ற மாநிலங்களோடு இணைக்கிறது இந்த அனைத்து வழித்தடங்களும். இதனால தொழில் வளர்ச்சி அதிகரிக்க போகுது. இன்றைய இளைஞர்களுக்கு பல வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்க போகுது. முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு சென்னை வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இனி இல்லாம எங்க ஊர்லயே எங்க நாங்க பிறந்து வளர்ந்த இடத்துலயே இனிமேல் நாங்க வளர்ந்துக்கிறோம், வளர்ச்சி இருக்கு, தொழில் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெருமையோடு அதிக நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு இந்த திட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா துறைமுக திட்டங்கள். அதான் ஏற்கனவே இருக்கே, இப்ப என்னவா அப்படின்னு தோணுது இல்லையா? சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு அதிக அளவுல ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னா சென்னை துறைமுகத்துக்கு தான் வரணும். ஆனா இனிமேல் அந்த கஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு தூத்துக்குடி துறைமுகம். இதுல என்ன ஒரு கிஃப்ட் அப்படின்னா ரூபாய் இருநூற்றி எண்பத்தி ஐந்து கோடியில வடக்கு சரக்கு தளம் த்ரீ இதை வந்து திறந்து வச்சிருக்கிறாரு மோடி அவர்கள். இதன் மூலமா இனிமேல் தென் தமிழகத்துல தொழில் செய்யக்கூடிய அனைத்து முதலீட்டாளர்களும் அங்கிருந்தே ப்ரொடக்ஷனை மாஸ் லெவல்ல இம்ப்ரூவ் பண்ணிட்டு அங்கிருந்தே கண்டெய்னர்ல அவங்க எந்தெந்த கண்ட்ரிக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்தந்த கண்ட்ரிக்கு அங்கிருந்தே இனிமேல் அனுப்ப முடியும். இதுக்காக இனிமேல் சென்னை வர வேண்டிய அவசியமும் இருக்காது. போக்குவரத்து செலவும் வந்து அவங்களுக்கு கம்மியாகும். அவங்களுக்கு உண்டான கெயின் அப்படின்னு பார்க்கும்போது அதிக அளவுல அவங்க கெயின் பண்ண போறாங்க. இந்த ஏற்றுமதி இறக்குமதி சொல்லும்போது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு மாசா ப்ரொடக்ஷனை வந்துட்டு மேனேஜ் பண்ண போறாங்க இந்த துறைமுகத்துல. இது வந்து அங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு இந்த தூத்துக்குடி இந்த துறைமுகம் வந்து அடுத்த லெவல்ல கட்டமைப்பை அதிகப்படுத்தி இருக்கிறதுனால. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூடுதலான பலமா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நெடுஞ்சாலைத்துறை. பிரதமர் இரண்டு பெரிய நெடுஞ்சாலை திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிச்சு இருக்கிறாரு. சேத்தியாத்தோப்பு சோழபுரம் பாதை, அதாவது என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ் நான்கு வழிச்சாலை. இந்த நீளம் பார்க்கும்போது ஐம்பது கிலோமீட்டர், செலவு இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி. இது வந்து விக்கிரவாண்டி தஞ்சாவூர் வழித்தடத்தினுடைய ஒரு பகுதியா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மூன்று புறவழி சாலைகள், கொள்ளிடம் ஆற்றின் மீது ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நான்கு வழி சாலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாலம், நான்கு பெரிய பாலங்கள், ஏழு மேம்பாலங்கள், இப்படி இது எல்லாமே இதுக்குள்ளேயே வருது. இதனால என்ன பயன்? இப்ப பயண நேரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடம் வந்து குறையுது. ஒட்டுமொத்த டெல்டா பகுதிகளுடைய கலாச்சார மற்றும் விவசாய மையங்களுடனான இணைப்பை வந்து அதிகரிக்குது. இதை விட வேற என்ன பயன் வேணும்? அதே போல தூத்துக்குடி துறைமுக சாலை N H one thirty eight எடுத்துக்கலாம். ஆறு வழி சாலை, நீளம் பார்க்கும்போது ஐந்து புள்ளி ஒன்று ஆறு கிலோமீட்டர், செலவு இருநூறு கோடி ரூபாய். இது சரக்கு போக்குவரத்தை எல்லாருக்கும் எளிதாக்குது, தளவாட செலவை குறைக்கும் மற்றும் தூத்துக்குடி துறைமுகத்தை சுற்றி இருக்கக்கூடிய தொழில்துறை வளர்ச்சியை வந்து அதிகரிக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கடைசியா எரிசக்தி திட்டம் மிக முக்கியமான ஒரு திட்டம், எல்லாரும் எதிர்பார்த்த ஒண்ணு. Inter state transmission system, that is I S T S சொல்லுவாங்க. கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட், அந்த அலகு மூன்று நான்கு இதை வந்துட்டு ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடியில வந்துட்டு இப்ப எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. இனிமேல மின்சாரம் தங்கு தடையின்றி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலங்களுக்கும் வழங்கக்கூடிய அளவுக்கு திறன் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்ப கூடங்குளம் இந்த அணுமின் நிலையம் இப்ப அமைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. இந்த திட்டங்களால தூத்துக்குடி புதிய உள்கட்டமைப்பை பெறுவது மட்டும் இல்லாம தென் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கு. வேலை வாய்ப்பு பெறுவது மட்டும் இல்லைங்க, அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சி, இனி தென் தமிழகத்துக்கு ஒரு முதலீடு வருகிறது அப்படின்னு எடுத்துப்போமே, அது இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் தான் அதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இதுக்கு மேலேயும் தமிழகத்துக்கு பாஜக வரக்கூடாது, வரவே கூடாது, எப்படியும் வரக்கூடாது அப்படின்னு தனக்கு தானே பேசிட்டு இருந்தா நஷ்டம் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு அல்ல, தமிழ்நாட்டுல நம் மக்களுக்கு தான் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். எதிர்கால சந்ததியினர் பற்றிய அக்கறை இருந்துச்சுன்னா நாம எல்லாரும் யோசிப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விழிஞ்சம் போர்ட் வந்துட்டு கேரளாவுக்கு போயிடுச்சே, நம்ம தமிழ்நாட்டுக்கு இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருந்தாங்க. ஒருவேளை அந்த போர்ட் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருந்தது அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டு இருக்கும், இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிலாம் பேசப்பட்டு இருந்தது. ஆனா அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். பட் அதெல்லாம் மிஸ் பண்ணாலும் கூட, மிஸ் பண்ணிட்டோம்னா என்ன அர்த்தம், இங்க இருக்கக்கூடிய ஒரு கும்பல் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதனால வந்து மிஸ் பண்ணியாச்சு. ஆனா அதுக்கு பதிலா எப்படியும் தமிழ்நாட்டுல, குறிப்பா தென் தமிழகத்துல வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு ஆற்றணும். அது மட்டும் இல்லாம மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு வந்து இதை முன்னெடுத்து வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுதுதான் வளர்ச்சி திட்டங்கள் என்ற முறையில இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்லயும் கை வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்ப குறிப்பா சொல்லும் பொழுது தூத்துக்குடி போர்ட் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தமிழக மக்களுக்கு, குறிப்பாக தென் தமிழக மக்களுக்கு ஆக பெரும் வரப்பிரசாதம் அப்படிதான் இந்த இடத்துல எடுத்துக்கணும். இந்த விஷயங்கள் பேசுறது எல்லாமே உங்க எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா மக்களுக்கு பகிருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பகிருங்க. இன்னும் இந்த திட்டம் மூலமா தென் தமிழக மக்கள் இன்னும் எப்படியெல்லாம் வளர்ச்சி பாதை நோக்கி போக போறாங்க, வளர்ச்சி திட்டங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்குள் நீங்களும் விவாதம் பண்ணி பாருங்க. ஒரு அறிதல் புரிதல் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.